Tharangambadi அருகே காளியப்பநல்லூர் டான் போஸ்கோ பாலிடெக்னிக் கல்லூரியில் மக்கள் விழிப்புணர்வு மையம் மற்றும் தமிழ்நாடு ஆர் டி ஐ கமிட்டி சார்பில் தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ஒருநாள் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா டான் போஸ்கோ பாலிடெக்னிக் கல்லூரியில் மக்கள் விழிப்புணர்வு மையம் மற்றும் தமிழ்நாடு ஆர் டி ஐ கமிட்டி சார்பில் தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ஒருநாள் இலவச பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. மக்கள் விழிப்புணர்வு மைய மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற பயிற்சி வகுப்பில் மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளை நிறுவனம் ஹிக்கிம் மற்றும் மக்கள் விழிப்புணர்வு மையம் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜான்சன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் பயிற்சியளித்தனர். மேலும் இந்த முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் பற்றி விழிப்புணர்வு புத்தகம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.